Sri Lanka Muslim media forum பலகத்துறை கலை இலக்கிய வட்டத்தின் ஒத்துழைப்புடன் இவ்வொன்று கூடல் இடம்பெற்றது. கம்பஹா மாவட்ட முஸ்லிம் பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஊடக கழகங்களுக்கான ஒருநாள் செயலமர்வும் இடம்பெற்றது. sri lanka முஸ்லிம் மீடியா போரத்தின் தலைவர் NM Ameen மற்றும் பலகத்துறை கலை இலக்கிய வட்டத்தின் தலைவர் NJM Tajuddin ஆகியோரின் இணை தலைமையில் இரு வெவ்வேறு அமர்வுகளாக இடம்பெற்றது. சான்றிதழ் வழங்கும் நிகழ்வில் தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் அஷேக் முனீர் முலஃபர் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் MM Mohammed, கல்லூரி அதிபர், ஆசிரியர்கள், மீடியா போரத்தின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.
அரசியல் ரீதியாக சிலபோது நானும் கூட நினைக்கின்றேன், கம்பஹா மாவட்டத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்வதற்கு எனக்கு ஊடகத்தின் பங்களிப்பு பாரியதாக இருந்தது. ஊடகங்களின் ஊடாக நான் அறிமுகமாகியதும் இந்த நாட்டிலே இருக்கின்ற அனைத்து ஊடகங்களுடனும் சிநேகபூர்வ நல்ல நட்பு இன்று வரை எனக்கு இருக்கிறது. அதுவும் ஒரு காரணமாக இருந்தது பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்படுவது. சிறந்த ஊடகவியலாளருக்கு சமூகத்தின் பிரச்சனைகளை உள்நாட்டிலும் சர்வதேசத்திலும் கொண்டு கொள்ள செல்லக்கூடிய பாரிய பங்களிப்பை செய்ய முடியும். சமூகத்துக்கு கொண்டு வர பாரிய பணியை செய்த யாருன்னு கேட்டா ஊடகவியலாளர்.